பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1494வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 5வது மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் அற்புதமாய் அதிசயமாய் இந்த நாளில் உங்களை நடத்துவாராக, உங்கள் தேவைகளை சந்திப்பாராக, எல்லா தீங்குக்கும் கர்த்தர் உங்களை விலக்கி காப்பாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்பொழுது எல்லா சபைகளிலும் நடைபெற்று கொண்டிருக்கிற சிறுவர் ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, சிறுவர் ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு பொறுப்பாளர்களுக்காக ஜெபிப்போம். தேவன் அவர்களை கொண்டு தேவ ராஜ்யத்தை கட்டுவாராக. சிறுவர்கள் மத்தியிலே ஆண்டவருடைய சுவிசேஷம் கடந்து செல்ல கர்த்தர் அவர்களை பயன்படுத்துவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 15வது வசனம். அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். இந்த இடத்தில் சீமோன் பேதுருவை பார்த்து இயேசு ஒரு கேள்வி கேட்கிறார். இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு காட்சி கொடுத்த மூன்றாவது தரிசனம் இது. இவர்களிலும் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா, என்னை நேசிக்கிறாயா என்று கேட்கும் பொழுது, ஆம் ஆண்டவரே என்று சொல்லும் போதுதான் இயேசு சொல்லுகிறார், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி. ஒரு ஊழியத்தினுடைய அடிப்படையே என்ன தெரியுமா? சிறுவர் ஊழியம் செய்வது. இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், சிறு பிள்ளைகளுக்கு ஊழியம் செய்வாயாக என்பது அர்த்தம். நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த VBS நாட்களில நம்முடைய சபைகளில இந்த ஊழியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கும். அதுல நம்ம என்ன அவங்களுக்கு உதவி செய்கிறோம், அந்த பிள்ளைகளை அழைத்து கொண்டு வருகிறோமா, VBSல கொண்டு விடுறோமா, அது மாத்திரமல்ல சிறுவர் ஊழியத்துல ஏதாவது ஒரு காரியத்தை செய்கிறோமா என்று சொல்லி யோசித்து பாருங்க. நீங்க ஆண்டவரை நேசிக்கிறீர்கள் என்பதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு ஊழியத்தை நீங்க செஞ்சே ஆகணும். குறிப்பாக சிறுவர் ஊழியத்தை செய்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் சீமோன் பேதுருவை பார்த்து கேட்டார், இவர்களிலும் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா, என்னை நேசிக்கிறாயா கேட்கும்போது ஆம் என்று ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது போல நீங்களும் இந்த நாட்களில உங்களுடைய சபைகளில் நடைபெறுகின்ற அந்த VBS ஊழியங்கள், CBS ஊழியங்களில் நீங்கள் ஈடுபடுத்தி கொள்ளுங்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுடைய உழைப்பின் மூலமாகவோ, உங்களுடைய பணத்தின் மூலமாகவோ, அது மாத்திரமல்ல உங்கள் பிரயாசத்தின் மூலமாகவோ, உங்கள் ஜெபத்தின் மூலமாகவோ உதவி செய்யுங்கள். இந்த நாட்களில் அநேக சிறுவர்கள் இயேசுவின் பக்கம் வருவதற்கு கர்த்தர் உங்களைத்தான் தேடுகிறார். இந்த சீமோன் பேதுரு அர்ப்பணித்தது போல, இயேசுவை நேசிக்கிறேன் என்று சொன்னது போல நீங்களும் செய்வீர்கள் என்று சொன்னால் உங்களையும் தேவன் ஆசீர்வதித்து ஊழியங்களிலே கர்த்தர் பயன்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நாங்களும் இந்த சிறுவர் ஊழியங்களை செய்ய கர்த்தர் எங்களை பலப்படுத்துங்க. இயேசுவை அறியாத கிராமங்கள் உண்டு. அநேக சிறு பிள்ளைகள் கெட்டு போய் கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே, உம்முடைய அன்பை எடுத்து சொல்லி இந்த சமுதாயத்தில் நல்ல பிள்ளைகளை வாழ்வதற்கு கர்த்தர் எங்களை பயன்படுத்தி நான் ஜெபிக்கிறேன். விசேஷவனமாய் ஏதாவது கஷ்டத்தோடு, போராட்டத்தோடு, பண நெருக்கத்தோடு, வியாதியோடு இந்த காலை மன்னாவை கவனித்துக் கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு தேவனோட அற்புத கரத்தை நீட்டி அற்புதங்களை செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருப்பீராக என்று ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை காண்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. கர்த்தர் அவர்களை மேன்மைப்படுத்துவீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியின் மூலமாய் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.